மதுரை மக்களே, welcome to NRG recruiter. இப்போ நம்ம என்ஆர்ஜியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓப்பனிங் போயிட்டுருக்காங்க. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி. அந்த அஞ்சு ஓப்பனிங்கை டீட்டெயில்ஸாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க ம- மக்களே. இப்போ முதல் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் டெஸ்டிங்க்கான ஓப்பனிங் போயிட்டுருக்கு. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரையில் எல்எஸ் நகர் தான். ஆனா, அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க. மெயில் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணுங்க. மோஸ்ட்டாக வாட்டர் டெஸ்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டயல் பண்ணி பேசிக்கலாங்க. இன்னொரு ஓப்பனிங் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ட்ரைனருங்க. இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரையில் உள்ள சிம்மக்கல்ல தாங்க இருக்குது. அதுவும் இந்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்டில் போயிட்டுருக்கு. பாய்ஸ் யாரும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒர்க்குக்கு எலிஜிபிள் தாங்க. உங்களுக்கு ஆட்டோ கேட் தெரிஞ்சிருக்கணும். அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் ஜாப் போயிட்டுருக்குங்க. யாரும் அக்கௌண்டன்ட் வேலை தேடுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக அவங்க அக்கௌண்டன்ட் ஜாபை நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டூ த்ரீ இயர்ஸ் இருக்கணுங்க. சேலரியுமே உங்களுக்கு டுவெல் டு டுவெண்ட்டி அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, வில்லாபுரம் தாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இரண்டு பேரும் இந்த அக்கௌண்டன்ட் வேலைக்கு எலிஜிபிள் தாங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் செக்கிங், அப்புறம் சிசிடிவி டெக்னி டெக்னீஷியன்ஸ்க்கான ஓப்பனிங் தாங்க. இந்த ரெண்டு ஓப்பனிங்குமே மேலுக்கான ஓப்பனிங் தாங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரையில் தாங்க இந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. பில்லிங் அண்ட் செக்கிங்கில் மோஸ்ட்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க. சிசிடிவி டெக்னீஷியன்ஸ்க்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் எலிஜிபிள் தாங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட், அக்கௌண்டன்ட். இந்த ஒரே ம- இந்த மூணு ஓப்பனிங்குமே நம்ம மதுரையில் தாங்க போயிட்டுருக்கு. சிவில் நீங்கள் யாரும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, ஆட்டோ கேட் தெரியும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒர்க்குக்கு எலிஜிபிள் தாங்க. அதே மாதிரி ஆர் ஆர்கிடெக்டில் அந்த டிசைனர்ஸ் தெரிஞ்சவங்க நீங்களும் எலிஜிபிள் தாங்க. அக்கௌண்டன்ட் மெயிலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, நீங்களும் எலிஜிபிள் தாங்க. நான் இது வரைக்கும் அஞ்சு அஞ்சு ஓப்பனிங் பார்த்துருப்பீங்க மக்களே. புது ஓப்பனிங்ஸ் எதுவும் தெரிஞ்சுக்க நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.